ஆடு மாடு கோழி பன்னி இதெல்லாம் செத்தா மனுஷன் வயிற்றுல புதைக்கிறாங்க. மனுஷன் செத்து போயிட்டா சுடுகாட்டில் புதைக்கிறாங்க. ஆனால் அந்த கறி சாப்பிட்டு சீரணாவத்துக்குள்ள ரெண்டு டப்பா தண்ணி ஊற்றிட்டு போய் கோயிலில் கடவுளை கும்பிட்றாங்க. ஆனால் ஒரு செத்த பணத்தை போய் இலவு போயிட்டு வந்தால் தீட்டு அப்படிங்கிறாங்க. ஆனால் தீட்டை பற்றி நீங்கள் பேசுறீங்க. தீட்டணும்னா மனுஷனோட மூளையை தான் தீட்டணும். எங்கே இருக்குது தீட்டு? எனக்கு ஒன்றுமே தெரியல. அது கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
நானே தீட்டு தான், நீயே தீட்டு தான். கோயிலில் மந்திரம் சொல்கிறோமே அத்தனை பேரும் தீட்டு தான். அம்மாக்காக்கு தீட்டு போயிருந்ததுன்னா ஒரு உருவம் கூட உலகத்துக்கு வராது. அம்மாவுக்கு பத்து மாதம் தீட்டு நின்னாதான் ஒரு உருவம் வெளியே வரும். அம்மாவுக்கு தீ கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னு இருக்கிறாங்க இன்னைக்கு. அறியாமை அது. காரணம் என்னன்னா அந்த தீட்டு நின்னாதான் ஒரு உருவம் வெளியே வரும். அந்த உருவம் தான் ஆன்மீகம் பேசும், அந்த உருவம் தான் கெட்டதை செய்யும், அந்த உருவம் தான் நல்லதை செய்யும், அந்த உருவம் தான் பூஜை புனஸ்காரங்களும் செய்யும். அப்போ முழுக்க முழுக்க தீட்டு. தீட்டுன்றது என்ன அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். ஒரு பணம் இறந்து
என் பேர் நாராயணசாமி. நான் ஏதோ பெருமை சொல்கிறேன்னு யாரும் நினைக்கணும். ஆக்கப்பூர்வமான உண்மை. நான் வந்து முதல்ல சத்தியமான் பார்த்துக்கிட்டேன். சத்தியமான் பார்த்து பார்த்து சின்ன வயசில் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இருபத்தஞ்சி வயசாகி போச்சு. அதுக்கப்புறம் எதுலையும் பார்க்க முடியல, டிவியில் போடல. அதுக்கப்புறம் வந்து டச் ஃபோன் வாங்கி அதை பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் நிறையா கருத்துக்கள் அதில் சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த மாரி ஒரு யோகி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய வீடியோங்களை பார்த்தேன், ஆயிரக்கணக்கான வீடியோங்களை பார்த்தேன். எந்த ஒரு ஆன்மீகவாதியும் மனசை தொடுற மாரி ஒரு விஷயத்த சொல்லல. ஐயாவோட வீடியோ பார்த்தேன். இப்போதான் சொன்னார், பிள்ளைங்களை வந்து பணமாக பார்க்கக்கூடாது, பாசமாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். எங்கள் அப்பா அம்மா வந்து என்னை பணமாக தான் பார்த்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க, ரெண்டு பொண்ணு, மூணு பசங்க. முப்பத்தி நாலு வயசாகுது எனக்கு இது வரைக்கும். இது வரைக்கும் நான் வந்து கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறோம். மாதம் வந்து இருபத்தஞ்சாயிரத்து மேலே தறி ஓட்டி சம்பாதிச்சு போய் விசைத்தறி பட்டு சேரி எழுத படிக்கலாம் தெரியாது, ஸ்கூல் போகவே போனது கிடையாது. அதனால வந்து எனக்கு வாரம் எழுநூறுவா காசு கொடுப்பாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு இருக்குது. அந்த காசுலேயே தான் எல்லாம் பார்த்துக்கணும். சாப்பாடு வாங்கி போட்டுருவாங்க. நல்லது கெட்டது ஒரு பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்கணும், ஒரு பூ வாங்கி கொடுக்கணும், உடம்பு சரியில்லை எல்லாம் அதிலே தான் பார்த்துக்கணும். இது எனக்கு வெறுத்து போச்சு. ஐயாவோட வீடியோவை நான் நிறைய டைம் பார்த்துக்கிறேன், அதை அதிகமாக எடுத்துக்கிறதுல. ஒரு நாள் இந்த வீடியோவை பார்த்தேன். பிள்ளைங்களை வந்து பணமாக பார்க்கக்கூடாது, குணமாக தான் பாசமாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கே ஐயா என் மனசுக்குள்ள குடி வந்துட்டாரு. அன்னையிலிருந்து ரெண்டு வருஷமா அவருடைய வீடியோவை பார்த்தேன். என் செல்லை தொட்டிங்கன்னா யூடியூப் பார்த்தா அவருடைய வீடியோ தான் வரும். அன்னைக்கே நான் நினைச்சேன், ஐயா அந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அணை எண்பத்தி நாலாயிரம் கோடி சீவராஜ்யம் எவன் ஒருத்தன் தன்னுடைய உயிரை நினைக்கிறானே அவன் தான் மனிதன் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு வந்து நான் கறி விட்டேன். இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது கறி விட்டேன். எந்த எதையுமே சாப்பிட்றதில்ல. ஒரு நாள் எங்கள் தம்பியை நண்டு பிடிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா கேட்டுச்சு, ஏடா மாட்டு கறி தங்க மாட்டேங்கிற, ஆட்டு கறி தங்க மாட்டேங்கிற, கோழி கறி தங்க மாட்டேங்கிற, இந்த நண்டு ரசமாவது போடுறோம் அப்படின்ச்சு. நான் சொன்னேன், இப்போ குடிச்சுன்னா காலையில் நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு.
அதனால அன்னையிலிருந்து என்னை கட்டாயப்படுத்துறதே இல்லை. அதனால தான் நான் ருத்ராட்சமும் போட்டேன். ஐயா இதுக்குமே விளக்கம் கொடுத்தாரு, உபதேசம் வாங்கிட்டா இதையும் நான் அர்த்தம் விடுவேன். அதனால ஐயா அந்த சிவவாக்கியர் பாடல்கள்லாம் அர்த்தம் சொன்னாரு. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் பல கழிந்தன, வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் பல பல கோடி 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 என்று இருந்த கோடியே. அப்ப மனிதர்கள் வந்து இறைவனே இருக்கிறான் அப்படின்னு ஐயா சொல்லிருக்கிறார். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம போன வருஷம் மார்ச் மாசம் கொரோனாவில வந்து கைகாலெல்லாம் நடுங்குது. ஏன் நடுங்குதுன்னு தெரியல எனக்கு ஒன்றும். பிராணாயாமம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க, கொரோனா வராது. எனக்கு வந்து நடப்பாத பழனிக்கு போய் காலெல்லாம் வலி எடுத்துக்கிடுச்சு. வைரஸ் காய்ச்சல் வந்து காலெல்லாம் வலி எடுத்துக்கிடுச்சு. ஐயா சொன்ன பிராணாயாமத்தை பண்ணேன். ஒரு வருஷமா எந்த ஆஸ்பத்திரிக்கும் போகல. அதுக்கு முன்னாடி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இதுக்கு நான் வந்து கராத்தா மாஸ்டரா இருக்கிறேன் பத்து வருஷமா. அதனால வந்து இந்த மூச்சு பயிற்சி பண்ணா எல்லாத்துக்கும் நன்மை உண்டு. யாருமே மாசிக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு வருஷமா எந்த ஒரு உயிரினங்களையும் ஓடுறதில்ல, தேவையில்லாம ஒரு புல் பூண்டை கூட கூட நான் கொடுக்கறதில்ல, கறியும் சாப்பிட்றதில்ல. ஐயாவோட அந்த வீடியோ பார்த்து நான் சுத்தமா இருக்கிறேன். நான் எந்த ஜென்மத்துல எந்த புண்ணியம் பண்ணு தெரியாது. ஐயாவை அன்னைக்கு நான் பார்த்து பார்க்க வந்திருக்கிறேன்.
இப்படி வாமா, ஏம்மா அப்படி பண்ற?
இப்ப நான் வரத கூட ரெண்டு வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏகப்பட்ட தடைகள். கந்து மூணாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு தான் இப்ப ஐயாவை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன். ஐயா சந்தேகம். ஆடு மாடு கோழி பன்னி இதெல்லாம் செத்தா மனுஷன் வயிற்றுல புதைக்கிறாங்க. மனுஷன் செத்து போயிட்டா சுடுகாட்டுல புதைக்கிறாங்க. ஆனா அந்த கறி சாப்பிட்டு சீரணாவத்துக்குள்ள ரெண்டு டப்பா தண்ணி ஊத்திட்டு போய் கோயில்ல கடவுளை கும்பிடுறாங்க. ஆனா ஒரு செத்த பணத்தை போய் இலவு போயிட்டு வந்தா தீட்டு அப்படிங்கிறாங்க. ஆனா தீட்டை பத்தி நீங்க பேசுறீங்க. தீட்டணும்னா மனுஷனோட மூளையை தான் தீட்டணும். எங்க இருக்கு தீட்டு? எனக்கு ஒண்ணுமே தெரியல. அது கொஞ்சம் விலகு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
நானே தீட்டு தான், நீயே தீட்டு தான். கோயிலில் மந்திரம் சொல்கிறோமே அத்தனை பேரும் தீட்டு தான். அம்மாக்காக்கு தீட்டு போயிருந்ததுன்னா ஒரு உருவம் கூட உலகத்துக்கு வராது. அம்மாவுக்கு பத்து மாதம் தீட்டு நின்னாதான் ஒரு உருவம் வெளியே வரும். அம்மாவுக்கு தீ கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் செலவு பண்ணின்னு இருக்கிறாங்க இன்னைக்கு. அறியாமை அது. காரணம் என்னன்னா அந்த தீட்டு நின்னாதான் ஒரு உருவம் வெளியே வரும். அந்த உருவம் தான் ஆன்மீகம் பேசும், அந்த உருவம் தான் கெட்டதை செய்யும், அந்த உருவம் தான் நல்லதை செய்யும், அந்த உருவம் தான் பூஜை புனஸ்காரங்களும் செய்யும். அப்போ முழுக்க முழுக்க தீட்டு. தீட்டுன்றது என்ன அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். ஒரு பணம் இறந்து போச்சுன்னா அதனுடைய உடல்ல இருந்து வெப்ப நீர் வெளிவரும். அது வெளிவரும்போது அதோட கிருமிகள் வெளியே வரும். அந்த கிருமிகள் வர்றதால அந்த மூணு நாள் அதை எடுத்து போய் புதைக்கிற வரைக்கும் தான் தீட்டு ஒரு மனுஷனுக்கு. அதை பொச்சிட்டான்னா அன்னைக்கே தீட்டு போச்சு. அவன் பொச்சிட்டு குளிச்சிட்டான்னா அன்னைக்கே தீட்டு போச்சு. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு மென்சஸ் ஆச்சுன்னு சொன்னா அந்த கெட்ட நீர் வரும், அது கூட தான் வரும். அது வரும்போது ஒரு துர்நாத்தம் வீசும். அதனால அந்த மூணு நாள் கோவிலுக்கு போகக்கூடாது, அந்த மூணு நாள் நல்லது கெட்டது செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தடுத்து வச்சுக்கிறதே தவிர வாழ்நாள் ஃபுல்லா தீட்டா இருந்தா ஒரு பெண்ணே தீட்டு, அந்த பெண்ணை வச்சுன்னு குடும்பத்துல இருக்கிறவன் எப்படி தீட்டு இல்லாத வெளியே வர முடியும்?
இதெல்லாம் யோசிக்கணும். யோசித்தாதான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அதனால தான் சொல்றேன், ஆமை மாதிரி பொண்ணை வச்சுன்னு அநேக வேலை பூந்து பூந்து வரையடா நீ, எங்கடா போச்சு தீட்டுன்ற சிவாய்க்கிறது. அதனால ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அத்தனையுமே தீட்டு தான். தீட்டு இருந்தாதான் இந்த உலகம் இருக்கும், தீட்டு இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. அதனால இந்த தீட்டு தொடக்கூடாது, இவன் தாழ்ந்த ஜாதி, இவன் உயர்ந்த ஜாதி, எந்த ஜாதியும் கிடையாது. மனித ஜாதி ஒண்டி தான் உலகத்துல. நல்லவனா கெட்டவனா அது மட்டும் பார்க்கணுமே தவிர த ஜாதியில தாழ்ந்தவன் உயர்ந்தவன், மதத்துல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாது. இவன் இவன் மனசால கெடுத்து வச்சு அவனும் அதையே பின்பற்றி வராங்க. அதனால அந்த கெடுக்கிறத விட்டு முடிஞ்ச அளவுக்கு நன்மை செய்யுங்க, முடியலன்னா தீமை செய்த ஒதுங்கி போயிடுங்க. இதுதான் இந்த உலகத்துக்கு நான் சொல்ற விஷயம்.
ஒரு பாட்டு சின்ன பாட்டு. சக்தியே பராபரா ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கு அது மட்டுமே ஆச்சு. புத்தியில் நின்றவர்கள் புண்ணியோர்கள், பூதளத்திலே கோடியிலே ஒருவர் உண்டு. பத்தியினால் மனமாயி தண்ணில் நிற்பான், பாலிலே மனதை விட மாட்டான் பரமநாடி. சுற்றியே அலைகிறது சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோசம்.
மோட்சம் என்று அகஸ்தியர் பாடல் அது. மோட்சம்ன்றது எங்கன்னா கோயில் கோயிலா போறதால மோட்சம் கிடைக்காது, மன சந்தோஷம் கிடைக்கும். கோயிலுக்கு போகும்போது வீட்டுல பீரோவில் இருக்கிற இருபது சவத்தை எடுத்து போட்டு சாமி கும்பிட்டு போறோம். சாமி என்ன நீ எவ்வளோ போட்டுன்னு வந்த நகை போடாத உங்களை வெளியே தேத்த போகுது. சாமி போடுற பார்க்கறதுக்காக நீ போட்டுன்னு வரல, உன் சொந்தக்காரரு அங்கே கோயிலுக்கு வந்துக்கிறவங்க பார்க்கணுன்றதுக்காக போட்டுன்னு வந்துரு. ஒரு கல்யாணத்துக்கு போனா போட்டுக்கின்னு போ, சொந்தக்காரெல்லாம் பார்ப்பாங்க நீ வசதியாகிறேன்னு. தெய்வத்தை வழிபடுற இடத்துல தூய்மையா இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அதான் தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடுன்றது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே அங்க கிடையாது. பணக்காரன் ஏழை எதையும் கடவுள் பார்க்கறது கிடையாது. தூய்மையான மனம் இருக்குதா உனக்கு, அதை மட்டும்தான் பார்க்கறாரு. அப்போ இந்த கோவிலெல்லாம் சுத்தி இங்க நீராடி அங்க நீராடி எங்க போனாலும் மோட்சம் கிடைக்காதுடா. சுழியிலே நின்னாலே மோட்சம். அதான் வைகுந்தம், அதான் கன்னியாகுமரி, அதான் முக்கூடல், அதான் காசி, எல்லாமே இந்த ஒரு இடம். இவன் மனமாகப்பட்டது இங்க போய் நின்று போச்சுன்னா அவனுக்கு மோட்சம் உண்டு. மனமாகப்பட்டது மாறலையேன்னா அவன் நாசம் உண்டு. அதனால்தான் அம்மா சொன்னாங்க, டேய் நல்ல கதிக்கு போவேடா, நாசமா ஆயிடுவிடா. நாங்க நாசமா என்ன என்ன அர்த்தம், நல்ல கதி என்ன என்ன அர்த்தம்? மூச்சு வெளியே போனா நாசமா போயிடுவேன், மூச்சு உள்ள போனா நல்ல கதிக்கு போவேன். மூச்சு அடக்க கத்துங்க, அடக்க ரெண்டு மூக்க பிடிச்சீங்கன்னா செத்து போயிடுவீங்க. வழிமுறையோட போனீங்கன்னா அது அடங்கிடும். அப்படி அடங்கினீங்கன்னா அது உங்க ஆயுள் பெருக்கம் வரும். அதனால அந்த மாதிரி வழியில போகும்.
என்ன ஒரு சின்ன பொண்ணு ஐயா சொன்னாரு, ஊரு ஊரா கோயில் இருக்கிறது ஊருக்கு பெருமைடா, உனக்குள்ள இறைவன் இருக்கிறது சத்தியமானவங்கடா, தேடி போயிரு அப்படின்னாரு. அதனால நான் ரெண்டு வருஷம் நடப்பாத பழனிக்கு போனேன். இந்த வருஷம் போகல, என்னை கூப்பிட்டாங்க. ஐயா சொன்ன அந்த இதுதான் சொன்னேன், ஊர் ஊரா கோயில் இருக்கிறது ஊருக்கு பெருமை, உனக்குள்ள இருக்கிறது சத்தியம்.